போயஸ் கார்டன் இல்லத்தில் ஜூன் பதினோராம் தேதி ஜெயலலிதாவின் அண்ணன் மகளும் மகனும் மோதிக்கொண்ட காட்சிகள் அண்ணா தி.மு.க தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. எல்லாம் நன்றாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது, மாதவனும் ராஜாவும் வந்ததால் தான் இவ்வளவு பிரச்சனையும் என கொந்தளிக்கின்றனர் தீபக் தரப்பினர். முதல்வர் ஜெயலலிதா உடல்நலக்குறைவால் அப்பல்லோ மருத்துவமனையில் இறந்த தினத்தில் இருந்தே அவருடைய சொத்துக்கள் குறித்த சர்ச்சை எழுந்து கொண்டே இருக்கிறது. போயஸ் கார்டன் உட்பட அம்மாவின் சொத்துக்கள் அனைத்தும் அரசுடைமை ஆக்கப்பட வேண்டும் என்ற தொண்டர்களின் கோரிக்கையும் ஈடேறவில்லை. ஜெயலலிதா இறந்த நேரத்தில் தீபாவிற்கு இருந்த ஆதரவு தற்போது பெரிதாக இல்லை. இந்நிலையில் ஜூன் பதினோராம் தேதி போயஸ் கார்டன் இல்லத்திற்கு திடீரென வந்தார் deepa. என் தம்பிதான் என்னை வர சொன்னா என கூறிவிட்டு உள்ளே சென்றார். அவர் சென்ற பிறகு அவருடைய கணவர் மாதவன், பேரவை நிர்வாகி ராஜா உள்ளிட்டவர்களும் உள்ளே நுழைந்தனர். வீட்டுக்குள் இருந்த சசிகலா படங்களை அவர்கள் வெளியே கொண்டு வர விவகாரம் வெடித்தது. deepa தரப்பிற்கும் கார்டன் பாதுகாவலர்களுக்கும் இடையே சண்டை மூண்டது. ஒரு கட்டத்தில் தீபாவின் கணவர் மாதவனுக்கும் பேரவை நிர்வாகி ராஜாவுக்கும் இடையில் மோதல் வெடித்தது. வீட்ல இருந்த நகை பணத்தெல்லாம் திருடிட்டு ஓடி போனவன் தானே நீ என மாதவனை பார்த்து அவர் கொதிக்க, நீ பொறுமையா இரு ராஜா என சமாதானப்படுத்தினார் deepa. ஒரு கட்டத்தில் போலீஸ் துணை கமிஷனர் சரவணன் இரண்டு தரப்பையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். இதன் பின்னர் பேட்டியளித்த deepa, சசிகலா குடும்பத்து கூட என் தம்பி தீபக் நெருங்கின தொடர்புல இருந்தாருன்றத நான் சொல்லிதான் தெரியணும்னு அவசியம் இல்ல. கடந்த சில வருஷங்களாகவே என் தம்பி கூட நான் பேசுறதில்ல. அவன் காலையில என்ன வர சொன்னதுனால தான் நான் வந்தேன். நான் போகும்போது அங்க போலீஸ்லாம் இல்ல. உள்ள நுழைஞ்சதும் தீபக் சண்டை போட ஆரம்பிச்சான். என்ன நடக்குதுன்னு யூகிக்கிறதுக்குள்ள எங்களை வலுக்கட்டாயமா வெளியே தள்ளி கதவை மூடிட்டாங்க. என் அத்தைய கொன்ன சசிகலா கூட சேர்ந்துகிட்டு தீபக் இப்படி செயல்படுறான் என கொதிப்பை வெளிக்காட்டினார். கார்டனில் நடந்த மோதல் குறித்து தீபக் தரப்பிடம் பேசினோம். போயஸ் கார்டனுக்குள் நடந்த சண்டை திட்டமிட்டு உருவாக்கப்படவில்லை. ஜூன் பதினோராம் தேதி அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கெல்லாம் கார்டனுக்குள் deepa வந்துவிட்டார். வெளி உலகிற்கு சண்டை தெரிய ஆரம்பித்தது ஒன்பது மணிக்கு பிறகுதான். கடந்த சில நாட்களாகவே தீபாவிடம் பேச வேண்டும் என தீபக் நினைத்தார். சொத்து விவகாரம் உட்பட பல விஷயங்களை உட்கார்ந்து பேசி தீர்த்து கொள்ளலாம், மீடியாக்களிடம் பேசுவதால் எந்த பயனும் இல்லை என்பதை தீபாவிடம் விளக்கமாகவே கூறி வந்தார். ஜூன் பதினோராம் தேதி நடந்த சண்டை பற்றி தீபக்கிடம் நாங்கள் கேட்டபோது, அவங்க என்னோட அக்கா தான், உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கலாம்னு நினைச்சு வரும்போது நீ மட்டும் வா, வேற யாருக்கும் போன் போட்டு வர சொல்லாதன்னு சொன்னேன். நல்லாதான் பேசிக்கிட்டு இருந்தோம். தோசை சாப்பிட சொல்லி சாப்பிட வச்சேன். அவங்களும் சாப்பிட்டாங்க. இந்த ராஜாவால தான் எல்லா பிரச்சனையும். அவர் மட்டும் வராம இருந்திருந்தா இந்த பிரச்சனை வேற மாதிரி போயிருக்கும் என வேதனைப்பட்டார் என விவரித்தவர்கள், ஜெயலலிதா இறந்த பிறகு கட்சிக்குள் பதவி வேண்டும் என ஆசைப்பட்டார் தீபக். அவரை எந்த இடத்திலும் தினகரன் ஆதரிக்கவில்லை. natraja கட்டுப்பாட்டில் தீபக் இருப்பதால் அவருக்கு கொடுக்கப்பட்ட சில வாக்குறுதிகளையும் தினகரன் நிறைவேற்றவில்லை. இது குறித்து பெங்களூரு சிறையில் சசிகலாவை சந்தித்து முறையிட்டார்.
தினகரனிடம் எதையும் கேட்டு பெறும் நிலையில் நான் இல்லை, தினகரனை துணை பொதுச் செயலாளராக ஏற்க முடியாது எனவும் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார் தீபக். நேரடியான மோதல் வலுத்தாலும் அவர் எந்த நேரமும் போயஸ் கார்டனுக்குள் வந்து செல்ல அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. தற்போது ஆட்சிக்குள்ளும் மூன்று அணிகள் உருவாகிவிட்டன. இனி நாம் கேட்டது எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்பதை உணர்ந்த பிறகு தீபாவுடன் இணைந்து கேட்டு பெறுவோம் என என்ற மனநிலைக்கு வந்தார் தீபக். ஆனால் deepa பின்னால் இருக்கும் சிலர் அவரை தவறாக வழிநடத்துகிறார்கள். மிக சாதாரணமாக அணுக வேண்டிய விஷயத்தை பூதகரமாக்கிவிட்டார்கள். யாருக்கும் தகவல் சொல்லாமல் deepa மட்டும் வந்திருந்தால் அனைத்தும் சுமூகமாக முடிந்திருக்கும் என ஆதங்கப்பட்டனர். ஆர் கே நகர் இடைத்தேர்தல் ரத்துக்கு பிறகு அரசியல் பாதையிலிருந்து ஒதுங்கியே இருக்கிறார் deepa. பொதுமக்களும் முன்பு போல அவரை சந்திக்க வருவதில்லை. ஆக்டிவ் அரசியலில் இருந்து ஒதுங்கியே இருக்கிறார் அவர். திகார் சிறையில் இருந்து வந்த பிறகு தினகரனை எம் எல் ஏக்களில் சிலர் தினம் தினம் சந்தித்து வந்தனர். தன்னை பொது தலைவராக காட்டிக்கொள்ள தினகரன் முயற்சி செய்து வருகிறார். இதனை சசிகலா குடும்பத்தில் உள்ள சிலர் விரும்பவில்லை. தீபக்கை முன்வைத்து நடந்த ரகளை முன்கூட்டியே திட்டமிட்டதாக உணர்கிறோம். தினகரன் ஆதிக்கத்தை முழுவதுமாக திசை திருப்ப நடத்தப்பட்ட நாடகமாகவே உணர வேண்டியிருக்கிறது என்கின்றனர் மன்னார்குடி அதிமுகவினர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.